வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த மகர ராசி நேயர்களே, புது வருஷம் 2026ஆம் ஆண்டு நவகிரக பயிற்சி மகர ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நேயர்களே, மறக்காமல் ஜோதிடம் சார்ந்த சந்தேகம் இருந்தாலும் ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்றாலும் கீழ்கண்ட போன் நம்பருக்கு போன் செய்யுங்கள். நேயர்களே, வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மகர ராசி நேயர்களே, உங்கள் ஜென்ம ராசிக்கு அஷ்டமாதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசியில் பயிற்சியில் இருக்கிறார். உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் உங்கள் மகர ராசியில் பயிற்சியில் இருக்கிறார். சூரிய பகவான் பயிற்சி ஆயுள் விருத்தி உண்டாகும். சுக்கிர பகவான் ஜென்ம ராசியில் பயிற்சி உங்கள் குலதெய்வம் ஆசீர்வாதமும் உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் அல்லது உயர்கல்வி அல்லது மழலை செல்வங்கள் இதில் எல்லாமே உங்களுக்கு புதிய வரவாக கிடைக்கும். உங்கள் தனஸ்தானத்தில் ராகு பகவான் பயிற்சி உங்களுக்கு முன்கோபத்தை அதிகப்படுத்தி குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார் ராகு பகவான். அதனால் நேயர்களை மிகவும் கவனமாக இருங்கள். தைரியஸ்தானத்தில் சனி பகவான் பயிற்சி உங்கள் குடும்பத்தை வெற்றி பாதைக்கு நடத்த உங்களுக்கு உதவி புரிவார் சனி பகவான். உங்களுக்கு மிகவும் உங்கள் உழைப்பை வீணாக்கி கொண்டு இருக்கிறார் குரு பகவான். பதவி உயர்வு தடை, திருமண தடை, புதிய வேலை வாய்ப்புக்கு தடை, மழலை செல்வங்களுக்கு தடை, தொழிலுக்கு தடை, இப்படி கடந்த 10 மாத காலமாக எல்லா தடைகளுக்கும் ஒரே காரணம் குரு பகவான் சகட யோகத்தில் இருந்ததால் மகர ராசிக்கு மிகப்பெரிய தடையாக இருந்தார் குரு பகவான். ஆனால் அவருடைய தடைகள் விலகுவதற்கு சில மாதங்களே உள்ளன. இதோ வந்துவிட்டது உங்களுக்கு ஏப்ரல் மாதம் முதல் மகர ராசி நேயர்களே மிகப்பெரிய ஜாக்பாட் உங்களுக்கு வந்துவிட்டது. 7.5 ஆண்டு காலம் சனி பகவானால் துன்பம் பட்டீர்கள். கடந்த 10 மாத காலமாக சகட யோகத்தில் குரு பகவான் உங்களை சொல்ல முடியாத துன்பத்துக்கு ஆளாக்கிவிட்டார். நேர்களே, மகர ராசி நேர்களே, இதற்கெல்லாம் வட்டியும் முதலுமாக ஏப்ரல் முதல் யோகத்தை அனுபவியுங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். குடும்பத்தில் யாராவது உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு இருந்தால் அவர்கள் அதிலிருந்து விடுபட்டு உடல் ஆரோக்கியம் அடைவார்கள். நீண்ட தடைப்பட்ட திருமணம் ஏப்ரல் முதல் மகர ராசி நேயர்களுக்கு உங்கள் பெண் பிள்ளைகளானாலும் ஆண் பிள்ளைகளானாலும் உடனடியாக திருமணம் ஏற்பாடுகளை நீங்கள் செய்யலாம். திருமணம் நடந்து முடிந்துவிடும். மழலை செல்வங்கள் புதிய வரவாக வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உத்தியோகஸ்தர்கள் மகர ராசி நேயர்களுக்கு உங்களுடைய நீண்ட கால கோரிக்கை பதவி உயர்வு மார்ச் முதல் கண்டிப்பாக கிடைக்கும். உயர்கல்வி முடித்து புதிய வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் மார்ச் முதல் வேலை கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பர்மனண்டாக போகிறீர்கள். மே மாதம் முதல் உங்களுக்கு ராஜயோகம் வரப்போகிறது.
மாணவ மணிகள் மிக நல்ல நேரம். மார்ச் முதல் மிகப்பெரிய உங்கள் உயர் கல்வி மூலம் உயர் இடத்துக்கு போக போகிறீர்கள். வியாபாரிகள் உங்கள் வியாபாரம் மூலம் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள். புதிய தொழிலும் தொடங்கக்கூடிய யோகமும் வரும். வீடு, நிலம், அடுக்குமாடி குடியிருப்பு, தோட்டம், கார், பங்களா வாங்கும் யோகமும் உங்களுக்கு மே மாதம் முதல் வரப்போகிறது. பழைய, அதாவது உங்களுடைய நிலம் இல்லது வீடு விற்பனைக்கு இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு விற்று மிகப்பெரிய செல்வந்தராக போகிறீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சனை அல்லது விவாகரத்து, கோர்ட்டு கேஸ் இருந்தால் அது சம்பந்தமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நேர்களே நன்றி. நேர்களே, நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு 6385609130. நேர்களே, வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி நேர்களே.